வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஜான்டியர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தி மூணு பத்து tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. பின்னாடி அவர் மீட்டர் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பரப்ப முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு பார்க்கும்போது ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பிடிஏ வந்து five forty seven fifty R P M ஸ்பீடில் இங்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட இருக்கு. இந்த வண்டியில் கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியினுடைய எல்லாமே தெளிவாக வியூ பண்ணிக்க பார்த்துங்க. இன்ஜின் இருக்கும் குட் கண்டிஷனுங்க. மிக குறைந்த மணி நேரம் ஓடுனால ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே ஸ்க்ராச்சஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏபிசி கீர் பாக்ஸ் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு இயரில் இது வந்து சிக்னோ சேட்டில் we five மாடல் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜேடி லிங்கு we we five வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணிக்க பார்த்துங்க. பேக் டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது கம்மன் இந்த டயர் இன்னுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஒரிஜினல் டயருங்க. என்னுடைய அவர் மீட்டர்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸ் இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால வண்டி வந்து பக்காவான ஜெனினிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தி மூணு பத்து டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.